அன்பர்களுக்கு வணக்கம். எங்கும் அலட்சியமாய் காட்சியளிக்கின்ற Vaadaamalli அப்படிங்கிற ஒரு பூச்செடியை பற்றிய பதிவு தான் இது. கோம்ப்ரினா குளோபோசா என்ற தாவரவியல் பெயரை கொண்டுள்ளது. அடர் பந்து போன்று இருப்பதால் இதற்கு குளோப் அமராந்த் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. நல்லா பார்க்கறதுக்கே பந்து மாதிரி உருண்டையாய் காட்சியளிக்கும். இதனுடைய பூக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அடர் ஊதா நிறத்துல பெரும்பாலும் காட்சியளிக்கும். ரோட்ல எங்க பார்த்தாலும் இந்த செடி இருக்கும். வாடாத பூக்கள் ஒரு சில பூக்கள் இருக்கு இல்லையா, அதுல இந்த வாடாமல்லியும் ஒன்று. வணிக ரீதியாக வளர்க்கப்படும் பூச்செடிகளில் இந்த வாடாமல்லியும் ஒன்று. இதுல நிறைய நிறங்கள் இருக்கு. வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, ஊதா அப்படின்னு நிறைய நிறங்கள் இருக்கு. ஆனா நம்ம பெரும்பாலும் பார்த்திருக்கக்கூடிய நிறம் அப்படின்னா அடர் ஊதா நிறம்தான். எல்லார் வீட்டு வாசல்களிலும் அலங்கரிக்கக்கூடிய செடியாக வீட்டு தோட்டத்தில் ஈக்களுக்கும் தேனீக்களுக்கும் வண்ணத்து பூச்சிகளுக்கும் விருந்தாக இருக்கக்கூடிய செடி அப்படின்னா அது இந்த Vaadaamalli மட்டும்தான். அடர் ஊதா நிறமே மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நிறம். இந்த வாடாமல்லியானது வாசலில் வைத்து அலங்கரிக்கக்கூடிய அழகு செடி மட்டுமல்ல, ஆன்டிபயாட்டிக் செடியும் கூட. நம்ம கொள்ளுப்பாட்டி கொள்ளுப்பாட்டன்கள்லாம் எந்த காலத்துல மருத்துவமனைக்கு போயிருக்காங்க? வீட்டு முன்னாடியோ கொல்லை பக்கத்துலயோ இருக்கக்கூடிய இலை தலைகளை அரைக்கிறது, பூவை எடுத்து அதை நம்ம பத்தா போடுறது, சமைக்கிறது, இந்த மாதிரி தானே அவங்க ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஆமாம், இந்த வாடாமல்லியில் கூட நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கு. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், சுவாச பாதையை சீராக்கக்கூடிய அத்துணை நற்பண்புகளும் இந்த செடிக்கு இருக்கு. ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், ஊஃபிங் காஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இருமல் எல்லாமே இந்த செடி, அதாவது பூக்கள், இலைகளை பயன்படுத்தும் பொழுது முற்றிலுமாக குறைகிறது. அடுத்தது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விதை வீக்கமாகட்டும், இனப்பெருக்க உறுப்புகள் சார்ந்த தொந்தரவாகட்டும், அத்துணைக்குமே இந்த தாவரமானது நல்ல மருந்தாக பயன்படுகிறது. உடலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை நீக்குவதற்கும், காய்ச்சல், விஷ காய்ச்சல்னு இன்னைக்கு பார்த்து பயந்துட்டு இருக்கக்கூடியது, வறட்டு இருமல் போன்ற தொந்தரவுகள் எல்லாமே இந்த இலையையும் பூவையும் காய்ச்சி குடிப்பதால் நிவாரணமானது எளிதில் கிடைக்கிறது. டீடாக்சிஃபிகேஷன் ஏஜென்ட்டாக இந்த செடியை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம்.
அடுத்தது இரத்த கொதிப்பு. எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய இரத்த கொதிப்புக்கும் இந்த பூவானது நல்ல நிவாரணம் அளிக்கிறது. ஐந்து பூக்களை பறித்து ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு சாரெல்லாம் உள்ளே இறங்கினதுக்கப்புறமா வடிகட்டி குடிக்க குடித்தா இரத்த அழுத்தமானது சீராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சுற்றி என்ன இருக்குன்னு தான் நம்ம பார்த்து பயன்படுத்தணும். அடுத்தது பியூட்டி கான்செப்ட்லேயும் இந்த பூக்கள் இருக்குது. இது வரைக்கும் ஹெல்த் கான்செப்ட் பார்த்தோம். பியூட்டி கான்செப்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இலையையும் பூவையும் அரைச்சி நம்ம முகத்தில் ஃபேஷியல் பேக் மாதிரி போட்டோம்னா சருமமானது மிருதுவாகி உடலுக்கு தேவையான மேனிக்கு தேவையான பளபளப்பை தரக்கூடியது. கண்ட கண்ட க்ரீம்ஸை வாங்கி முகத்தில் பூசுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இலைகள், பூக்கள் எதை வைத்து அழகுபடுத்திக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். தோலுக்கு இந்த மாதிரி இயற்கை விஷயங்கள் தான் ஆரோக்கியமும் கூட. கனமான தண்டுகள் மூலமாகவும் இந்த செடியை உற்பத்தி செய்யலாம். தானாகவும் விதைகள் காற்றில் பரவி செடியானது எளிதில் முளைக்கும். மெனக்கெடுதல் மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். வறண்ட மண்ணில் இந்த செடி ரொம்ப செழிப்பாகவே வளரும். அழகு தாவரமாக ஆரோக்கியத்திலும் பயன்படும் தாவரமாக இந்த வாடாமல்லியானது பயன்படுகிறது. Vaadaamalli செடியை வளர்ப்போம், வாடாமல்லி பூக்களை பயன்படுத்துவோம், நமது மனமும் வாடாமல் பார்த்து கொள்வோம். நன்றி.